நமக்கு கருத்து தெரியாத காலத்திலிருந்து நம் வாழ்நாள் முழுவதும் நம்முடைய ஆழ்மனது ஆசைகளோ அல்லது நம்மால் கற்பனை செய்ய முடியாத வேறொரு உலகத்திற்கோ நம்மை அழைத்து செல்வது கனவுகள். மனிதனாக பிறந்த அனைவருக்குமே கனவுகள் இல்லாத நாட்கள் இருக்காது. சிலருக்கு கனவில் காண்பது அப்படியே நடக்கும், சிலருக்கு எதிர்மறையாக நடக்கும். அதே போன்று அனைவருக்கும் ஒரே மாதிரியான கனவுகள் வருமா என்றால் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் வரும். சிலர் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் வேறு சிலரோ அது நல்ல பலனாக இருக்குமா அல்லது கெட்ட பலனாக இருக்குமா என்று யோசித்து கொண்டே இருப்பார்கள். அவ்வகையில் நம்முடைய கனவில் எந்த வகையான பூச்சிகள் வந்தால் என்ன பலன் என்பதனை இன்றைய அத்தியாயத்தில் அறிவோம். நமது கனவில் பட்டாம்பூச்சி வந்தால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும், பிரிந்து சென்ற உறவுகள் வந்து சேரும் என்று அர்த்தமாகும். அதேபோன்று பட்டாம்பூச்சி கூடானது கூட்டை விட்டு வெளியே செல்வது போல கனவு வந்தால் பண பற்றாக்குறை ஏற்படுமாம். கரப்பான் பூச்சி நமது கனவில் வந்தால் வீட்டில் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்று அர்த்தமாம். ஈக்கள் நமது கனவில் வந்தால் வியாதிகள் வர வாய்ப்பு இருக்கிறது என்று அர்த்தமாம். அட்டை பூச்சி நமது கனவில் வந்தால் எதிரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்படுமாம். வெட்டுக்கிளி நமது கனவில் வந்தால் செய்யும் தொழிலில் சில தடைகள் ஏற்படுமாம். தேனீக்கள் நமது கனவில் வந்தால் நாம் சாலையில் பயணம் செய்யும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமாம். பூரான் நம்முடைய கனவில் வந்தால் நாம் எதிர்பார்க்காத அளவிற்கு பணவரவு கிடைக்குமாம். சிலந்தி நம்முடைய கனவில் வந்தால் பொருள் சேரும் வாய்ப்பு அதிகம். அதே போன்று சிலந்தி கூட்டை அழிப்பது போல கனவு கண்டால் அது குடும்பத்தில் சிறு பாதிப்பை ஏற்படுத்துமாம். வண்டுகள் நமது கனவில் வந்தால் நாம் எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றியடையும் என்று அர்த்தமாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.